மாணவர்களே, இப்போ நம்ம இடமதிப்பு முகமதிப்பு அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒன்றாம் வகுப்பில் படிச்சிருப்பீங்களா தெரியல, இரண்டாம் வகுப்புலேயே உங்களுக்கு எண்களின் மதிப்பு எல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க, இடமதிப்பு சொல்லி கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? மூன்றாம் வகுப்பு வரையுமே இடமதிப்பு எல்லாமே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஒன்று, இது என்னது? ஒன்றுகள், பத்துகள், நூறுகள், ஆயிரங்கள், 10,000. 1, 10, 100, 1000, 10,000. கவனிங்க, இதை எப்படி படிக்கணும்னா 67,895 அப்படின்னு தான் படிக்கணும், சரிங்களா? இந்த இடமதிப்புங்கிறத நம்ம இப்படி தான் வந்து சொல்லி படிக்கணும். கவனிங்க, இப்போ முகமதிப்பு அப்படின்னு ஒன்று இருக்கு, கவனிச்சிங்களா? இடமதிப்பு நீங்கள் சொல்லிடுவீங்க, இடமதிப்பு சொல்லிடுவீங்க. இப்போ முகமதிப்புனா என்னன்னு பார்க்கலாம். அடிக்கோடிட்டு இருக்கா? இதுக்கு இடமதிப்பும் கேட்குறாங்க, முகமதிப்பும் கேட்குறாங்க. அப்போ முகமதிப்பு அப்படின்னா என்னன்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், சரிங்களா? பார்த்த உடனே அந்த இடத்துல என்ன நம்பர், அது எண் இருக்கு, அதுதான் அதோட முக மதிப்பு. முகம் என்றால் என்ன? ஃபேஸ் இங்கிலீஷ்ல இல்லையா? நம்ம சொல்றோம்ல, பார்த்த உடனே என்ன, ஒரு மனிதனை பார்த்தா என்ன சொல்றோம், என்ன பார்க்குறோம்? டக்குன்னு அவங்க முகத்தை தானே பார்க்குறோம். யார் அது கண்டுபிடிக்கிறோமா? டக்குன்னு முகத்தை பார்த்து தான் அவங்க அப்பாவா அம்மாவா இல்லை பக்கத்தில் இருக்கிறவங்களா டக்குன்னு முகத்தை பார்த்து தான் நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி முக மதிப்பு அப்படின்னா இங்கே நம்பர் ஃபர்ஸ்ட் எந்த அடிக்கோடிட்ட எண்ணில் என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ, எந்த எண் கொடுத்துருக்காங்களோ அந்த எண்ணை பார்த்த உடனே சொல்றது. இது என்னது? அடிக்கோடிட்ட எண்ணு சொல்லுங்க.
5.
5. அப்ப முக மதிப்பு என்ன? 5. இப்ப அப்ப நம்ம பார்த்த உடனே சொல்றது முக மதிப்பு 5. இது என்னது? 5. பார்த்த உடனே அந்த நம்பர் என்ன அப்படிங்கறத தான் நம்ம சொல்றோம். 5 எழுதுறோம். அடுத்து பாருங்க, இடமதிப்பு. இந்த அடிக்கோடிட்ட என்ன இடத்துல என்ன மதிப்பு? இந்த எண்கள்ல 1, 10, 100, 1000. அப்ப இதுல எத்தனை ஆயிரங்கள் இருக்கு?
மிஸ் 5000.
தனியா சொல்லு, என்னது?
மிஸ் 5000.
அந்த இடத்தின் மதிப்பு ஆயிரங்கள். அதில் என்ன இருக்குது? 5000 இருக்குது இல்லையா? அதோட இடமதிப்பு என்ன? 5000. கவனி, இடமதிப்பு, அதாவது இடமதிப்பு 5000னு தனியாக சொன்னாங்க. இங்கே என்ன பண்ணோம்? 5 போட்டு 5000 ஆயிரங்கள் எழுதிடணும். அவ்வளோதான். புரியுதுங்களா?
Yes miss.
முகமதிப்புங்கிறது அந்த எண்ணை பார்த்த உடனே அது என்ன எண்ணோ அதை அப்படியே நம்ம எடுத்து எடுத்து எழுதிடணும். சரிங்களா? இங்கே வந்து தனியா சொன்ன மாதிரி 5 ஆயிரங்கள். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இது அடிக்கோடிட்டு இருக்கு இல்லையா? இதோட முகமதிப்பு நான் கேட்குறவங்க சொல்லுங்க. சரிங்களா? யார் சொல்றது? சொல்லுங்க.
Miss 7.
7. Very good. Clap பண்ணுங்க பிருந்தாக்கு. அப்ப இங்க முகமதிப்பு 7. அடுத்து பாருங்க, அடிக்கோடிட்ட இடம் என்ன எண் கொடுத்துருக்காங்க? இதுக்கு இடமதிப்பு யார் சொல்றது? சொல்லுங்கம்மா, அந்த இடமதிப்பு என்ன?
700.
Very good. Sri பிரித்திகாவுக்கு ஒரு கிளாப் பண்ணுங்க. இப்போ ஸ்ரீ பிரித்திகா சொன்னபடி இது 700 இடமதிப்பு. இங்க என்ன பண்ணோம்? 7 நூறுகள். சரிங்களா? அவ்வளோதான். அடுத்தது இதுக்கு இடமதிப்பு ஃபர்ஸ்ட் கேட்குறாங்க. யார் சொல்றது? யார் சொல்றது? சொல்லுங்க.
மிஸ் 8 10 மிஸ்.
நித்தினுக்கு கிளாப் பண்ணுங்க. 8 பத்துகள். நல்லா கிளாப் பண்ண. அடுத்தது இந்த நித்தின் சொன்ன மாதிரி 8 பத்துகள். அடுத்தது பாருங்க, அதோட முகமதிப்பு. முகமதிப்பு யார் சொல்றது? யார் சொல்றது? சொல்லுங்க.
மிஸ் 8.
Very good. முகமதிப்பு என்ன?
Miss 8.
Very good. Clap பண்ணு.
Thank you miss.
Welcome. அப்போ இதோட முகமதிப்பு இது என்னது? அடிக்கோடிட்டது முகமதிப்பு 8. அப்ப அந்த 8 அப்படியே அதை பார்த்த உடனே அது என்ன எண்ணோ அதை அப்படியே எடுத்து எழுதிடணும். அடுத்தது நாலாவது கணக்கு யார் முகமதிப்பு சொல்றது? சொல்லுங்க, யார் சொல்றது? கௌதம் சொல்றான். சூப்பர்.
Miss 4.
சொல்லுங்கப்பா. 4. Very good, very good. பண்ண.
4. முகமதிப்பு என்ன? 4. இப்போ இதோட இடமதிப்பு யார் சொல்றது? யார் சொல்றது?
மிஸ்.
ஆ, சொல்லுங்க கௌசிகா.
நான்கு ஒன்றுகள்.
ஆ, 4 ஒன்றுகள்.
ஒன்றுகள்.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க.
Thank you ma'am.
ஆ, இப்போ கௌசிகா சொன்ன மாதிரி இது 4 ஒன்றுகள் எழுதலாமா? 4 ஒன்றுகள். கவனே, நான் முதல் இதை படிச்சு காமிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் கணக்கு, அதாவது முதல் கணக்கு 5210. இதை எப்படி சொல்லணும்னா, இடமதிப்பு சரியா தெரியலன்னா முதல் நம்ம என்ன பண்ணோம்? 1, 10, 100, 1000 அப்படின்னு சொல்லணும். சரிங்களா?
Yes.
ஆயிரத்துல எத்தனை நம்ம எண்கள் இருக்கு? 5. அப்ப இது எத்தனாவது ஸ்தானம்? 5000. அப்ப இது வந்து ஆயிரங்கள். இதுல எத்தனை இருக்கு? 5000 இருக்கு. 1, 10, 100. இந்த 100ல 2 நூறு இருக்குது. அப்ப 5200. இங்க 1 10. இது பத்தாவது ஸ்தானத்துல 1 இருக்கு. அப்ப இங்க இது ஒரு 10. இங்க ஒன்றாவது ஸ்தானத்துல எதுவும் இல்லை. அப்ப என்னன்னு சொல்லுவோம்? 5210 அப்படிங்கிறது தான் இங்க நாம எழுதியிருக்கோம். 5 ஆயிரங்கள் இதோட இடமதிப்பு எழுதியிருக்கோம். கண்ணு, இந்த எண்ணோட மதிப்பு என்ன? 5210. 5210.
10.
அடுத்த கணக்குல இந்த நம்பரை யார் சொல்றது? கரெக்டா சொல்றது? ஆ, சொல்லுங்க வாங்க. ஆ, இப்போ சொல்லுங்க, தொட்டு கம்மிங்க, தொட்டு சொல்லுங்க.
6753.
Very good, very good. பிரகதீஷ்க்கு ஒரு கிளாப் பண்ணுங்க. Welcome. இப்போ அடுத்த கணக்குல மூன்றாவது கணக்கு யார் சொல்றது? ஆ, வாங்க சொல்லுங்க.
மிஸ், 9588.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க பிருந்தாக்கு.
Thank you miss.
கவனிங்க, இப்போ நாலாவது கணக்கு யார் இந்த மதிப்பை சொல்றது? யாருன்னு சொல்லுங்க.
Miss, நான் சொல்லுவேன்.
ஆ, வாங்க. எஸ் ரித்தீஷ், வெரி குட். சொல்லுங்க, சத்தமாக சொல்லுங்க.
8254.
வெரி குட், கிளாப் பண்ணு. ரித்தீஷ்க்கு கிளாப் பண்ணு. Super super, very good very good very good. ஆ, கவனிங்க, இப்போ நம்ம இடமதிப்பு முகமதிப்பு ஓரளவுக்கு எல்லாம் தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, அடுத்த வகுப்பில் வேற கணக்கு எழுதி போட்டு நம்ம பயிற்சி செய்வோம். சரிங்களா?